Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. நம்ம சேனல் மூலமாக நிறைய வீடியோஸ் வந்து Tamil Nadu government arts and science காலேஜில் மாணவர்கள் சேர்றது சம்மந்தமாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதுக்கு முன்னாடியும் கடந்த 5 வருடமாக அந்த விஷயம் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் சேர்ந்து பயன் பெற்றிருக்காங்க, அட்மிஷன் வாங்கியிருக்காங்க. ஸோ ஃபுல் கைட்லைன்ஸ் இருக்கும். நம்ம போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் போட்ட வீடியோக்கள் எல்லாம் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். அதையும் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க, டவுட் கேட்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ இப்போது TNGASA UG 2025 அட்மிஷனுக்கான ஒரு அப்டேட் இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து Tamil Nadu arts and science colleges UG அட்மிஷனுக்கான application வந்து ஆன்லைன் மூலமாக சப்மிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனுடைய ஒரு அப்டேட் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நமக்கு வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம், கண்டிப்பாக இந்த மாதம் 27ஆம் தேதி, இன்னைக்கு வந்து மே 25, இன்னும் 2 நாள் தான் இருக்கு. ஸோ மே 27ஆம் தேதி லாஸ்ட் டேட்டு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் சேர்றதுக்காக ஆன்லைன் மூலமாக அப்ளிகேஷன் போடுறதுக்கு. ஸோ டோட்டலாக 176 government arts and science colleges தமிழ்நாட்டில் இருக்குது. ஸோ மொத்த எல்லா காலேஜும் சேர்ந்து மொத்த சீட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கோர்ஸும் சேர்ந்து 1,25,000 ப்ளஸ் மொத்தம் சீட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ அதில் நேற்று வரைக்கும் விண்ணப்பித்தவர்களுடைய டீட்டெயில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 லட்சம், அதாவது 1,98,263 பேர் நேற்று வரைக்கும் அப்ளிகேஷன் ஆன்லைன்ல சப்மிட் பண்ணியிருக்கிறதா ஒரு தகவல் கவர்மெண்ட் சைட்ல இருந்து ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ அது வந்து இன்னும் இன்னைக்கும் நாளைக்கும் நாளான்னைக்கு இன்னும் 3 டேஸ் இருக்கு இல்லையா, 25, 26, 27 வரைக்கும்னா 3 டேஸ்ல இன்னும் அதிகமாகும். ஆனா என்ன இருக்கிற சீட்டை விட அப்ளிகேஷன்ஸ் அதிகமாக இருக்கு. அதனால நமக்கு கிடைக்குமா அப்படிங்கிறதெல்லாம் நீங்க ஒன்றும் பேனிக் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறையன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து 2 அப்ளிகேஷன் எல்லாம் கூட போட்டிருக்காங்க. அந்த வகையில பாக்குறப்போ நமக்கு வந்து அப்ளிகேஷன்ஸ் எண்ணிக்கை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால வந்து அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். நம்ம போட்டாச்சா, சப்மிட் பண்ணியாச்சா, ஓகே, அவ்வளவுதான். ஸோ எப்போ அந்த இன்ஃபர்மேஷன் வரும், ஸோ அடுத்த ஸ்டேஜ் என்ன, அது எந்த விஷயத்துக்காக நம்ம வெயிட் பண்ணணும், எப்போ கவுன்சிலிங் வரும், ஸோ இது மாதிரியான விஷயத்துல தான் நீங்கள் கவனம் செலுத்தணும். ஸோ அது சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் நம்ம சேனல் மூலமாக ரெகுலராக வரும். கண்டிப்பாக நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. எந்த டவுட் இருந்தாலும் சரி கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் பதிவு பண்ணுங்க. நான் டைம் கிடைக்கிறப்ப பார்த்துட்டு நான் கண்டிப்பாக பதில் சொல்கிறேன். அதனால கண்டிப்பாக அது எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே நேரத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா இது மாதிரியான எஜுகேஷன் அவேர்னஸ், இன்ஃபர்மேஷன், அட்மிஷன் சம்மந்தப்பட்டது, அதுலேயும் குறிப்பாக தமிழக அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் வந்து சேர்றதுக்கான கைட்லைன்ஸு, விஷயங்கள், இன்ஃபர்மேஷன் எல்லாம் ஷேரிங் நம்ம சேனல் மூலமாக நீங்கள் எதிர்பார்க்கறதுக்கும் மேலேயே உங்களுக்கு கிடைக்கும். அதனால வந்து கனெக்டடாக இருங்க நம்ம சேனலோட. இன்னொரு அப்டேட் இன்ஃபர்மேஷனோட நம்ம சேனலில் பார்க்கலாம். Thank you.